சம்பாத்தியங்கள், இந்த கொள்ளைகள், அடுத்தவனுடைய வயிற்றிலே அடித்து வாழுகிற இந்த வாழ்க்கையால் அவன் சந்தோஷமாக இருப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இந்த உலகத்தில் அவன் நிம்மதியாக வாழ்ந்து விடலாமா? இன்னொருவனுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக நான் சந்தோஷமான வாழ்க்கை வாழுகிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற ஈமானிய சகோதரன் எப்படி அல்லாஹுவை மறந்து வாழ முடியும்? அல்லாஹ் அவனை பிடிக்க மாட்டானா? அவனிடத்திலே கேள்வி கேட்க மாட்டானா? அன்புக்குரியவர்களே, எத்தனை தடவைகள், எத்தனை விஷயங்கள். இன்று இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, கடன் வாங்கிவிட்டு ஏமாற்றுகிறார்கள். கொடுக்கல் வாங்கல்களில் இஸ்லாம் அனுமதித்திருக்கிற ஒரு விஷயம், ஒரு சகோதரன் சிரமத்தில் இருக்கிற பொழுது, கஷ்டத்தில் இருக்கிற பொழுது வசதி உள்ளவர்கள் அவனுக்காக கடன் கொடுக்க வேண்டும். இதிலே இரண்டு விதம் கடன் கொடுப்பவர்கள், வசதியோடு இருப்பவர்கள் இன்று வட்டிக்கு கொடுக்கிறார்கள், அதிலிருந்து ஒரு லாபத்தை சம்பாதிப்பதற்காக கொடுக்கிறார்கள். இது முதலாவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். அல்லாஹு தஆலா யாருக்கு வசதியை தந்திருக்கிறானோ அவர்கள் ஒரு சகோதரன் சிரமப்படுகிற பொழுது கடன் உதவி செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஆக பெரிய வசனம் சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி பகுதியிலே வரக்கூடிய வசனம், முழுமையாக கடனை பற்றி பேசுகிற வசனம். அல் குர்ஆனிலே உள்ள ஆகப்பெரிய வசனம், இந்த 6000 சொச்சம் வசனங்களிலே ஆகப்பெரிய வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ஒரு கடன் கொடுத்தால், இலா அஜலின் முசம்மா, ஒரு தவணைக்கு நீங்கள் கடன் கொடுத்தால், ஃபக்துபூஹு, அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று கடனுடைய சட்டத்தையும் அதனுடைய சாட்சிகளையும் அதனுடைய ஒழுங்குகளையும் பற்றி பேசுகிற வசனம்தான் அல் குர்ஆனில் மிகப்பெரிய வசனம். அவ்வளவு முக்கியமான ஒரு சட்டம் கடனுடைய சட்டம். ஆனால் அன்புக்குரியவர்களே, கடன் வாங்குகிற வரைக்கும் ஓடித்திரிகிறார்கள். வீடு வீடாக தட்டி, அல்லது அந்த சகோதரனிடத்திலே கோலுக்கு மேல் கோல் எடுத்து ஏதாவது ஒரு தேவைக்கு கடனை வாங்கி எடுக்கிறார்கள். ஆனால் சொன்ன தவணைக்கு திருப்பி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் கூட அதை ஏன் கொடுக்காமல் ஏமாற்றுகிற, அதை பின்னடிக்கிற, கொடுத்தவனை அலைய விடுகிற எத்தனையோ சகோதரர்களை இந்த சமுதாயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவனொருவன் கடன் வாங்குகிற பொழுது அதை திருப்பி கொடுக்கிற, உரிய தவணையில் திருப்பி செலுத்துகிற எண்ணத்தோடு வாங்குவானாக இருந்தால் அதை நிறைவேற்றுகிற வழியை அல்லாஹு தஆலா அவனுக்கு அமைத்துக் கொடுப்பான்.
கடனோடு வாழுகிற வாழ்க்கை நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடன் இருந்தால் அதை எப்படியாவது கொடுத்து விடலாம், கொடுத்து விடலாம் என்று தாமதித்து தாமதித்து ஏமாற்றி ஏமாற்றி பின்னாகி பின்னாகி போய் கடைசியில் மௌத்து வரைக்கும் ஜனாசா அடக்கம் செய்வதற்கு முன்னால் கடன் இருக்கிறதா, இவரிடத்தில் யாராவது கொடுக்கல் வாங்கல் இருந்தால் பிள்ளைகள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று இலகுவாக சொல்லிவிட்டு கடந்து விடுகிறோம். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகின் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், எத்தனையோ பேருடைய ஜனாசாக்களை தொழுகை நடாத்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடனாளியினுடைய ஜனாசாவுக்கு வருகிற பொழுது மட்டும் அந்த ஜனாசாவினுடைய கடனை மற்றவர்கள் பொறுப்பேற்கிற வரைக்கும் அந்த தொழுகையை நிறைவேற்ற மாட்டார்கள் என்றால், ஜனாசா தொழுகையை நிறைவேற்ற மாட்டார்கள் என்றால், இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் என்பது அன்புக்குரியவர்களே எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு ஹரீசுன் அலைக்கும், உங்களோடு மிக இரக்கமானவர்கள் என்று அல்லாஹுவே சொன்ன அந்த தூதர், இவருக்கு கடன் இருக்கிறதா? ஆம் என்று சொன்னால் யார் அதை பொறுப்பேற்பது? யா ரசூலல்லாஹ், நான் பொறுப்பேற்கிறேன் என்று அவருடைய குடும்பத்தில் இருந்தோ அல்லது அந்த சபையில் இருந்தோ யாராவது வருகிற வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவை தொழுவிக்க மாட்டார்கள். லேசாக நினைக்கிறோம், லேசாக நினைக்கிறோம். ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், பராட்டா வாங்குகிறோம், 100 ரூபாய் கணக்கு, 90 ரூபாய் இருக்கிறது, இதோ 10 ரூபாய் தருகிறேன் என்று லேசாக சொல்லிவிட்டு வந்து விடுகிறோம், மறந்து விடுகிறோம். கடன் 10 லட்சம் ரூபாய் தான் கடன் என்பதல்ல. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த கடன் 10 ரூபாய் தானே. அவனும் நினைத்துக் கொண்டிருக்கிறான் கடனாகத்தான் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன், அவன் இனாமாக தரவில்லை. அந்த கடன்காரன், அந்த கடைக்காரன் அதை மன்னித்து இவருடைய கடனை விட்டு விடுகிற வரைக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஷஹீதுக்கு கூட அல்லாஹுடைய பாதையில் போராடி தன்னுடைய இன்னுயிரை நீத்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் இரத்தம் சொட்ட சொட்ட மரணித்த அதே நிலையில் எழுப்பப்படுகிற ஒரு ஷஹீதுக்கு கூட அல்லாஹ் மன்னிக்காத குற்றம் என்றால் இந்த கடன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது செலுத்தப்படுகிற வரைக்கும் மன்னிக்கப்பட மாட்டாது. நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே, மஹ்ஷருடைய வழியில் வருவான், அங்கு எல்லோருக்கும் சுயநலம். நான் ஒரு 10 ரூபாய் கடன் சொல்லிவிட்டு வந்தேனே, கடைக்காரன் மஹ்ஷருடைய வழியில் வருவான். யா அல்லாஹ், இவன் என்னிடத்திலே சாப்பாடு வாங்க வந்தான், 90 ரூபாய் தந்தான், எனக்கு 10 ரூபாய் தர வேண்டும், கடன் சொல்லிவிட்டு போனான், தரவில்லை, இவனுக்கு எனக்கு தர வேண்டிய தொகையை வாங்கித்தா என்று அல்லாஹ்விடத்திலே வழக்காடுவான். அந்த நேரம் அன்புக்குரியவர்களே, என்னுடைய நன்மைகள் என்னிடத்திலிருந்து பறித்து கொடுக்கப்படுகிற பொழுதுதான் அந்த 10 ரூபாய் தானே என்று நான் விட்ட அந்த கடனுடைய பெருமானத்தை புரிந்து கொள்ள முடியும்.
கோடிக்கணக்கிலே வாங்கிவிட்டு தலைமறைவாகி போகிறவர்கள் எல்லாம் மறந்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? கடனுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள் பக்கத்து வீட்டிலே சின்ன பொருளைத்தான் கடனாக கேட்பார்கள். ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்படுகிற பொழுது, ஏதோ ஒரு தேவை ஏற்படுகிற பொழுது ஒரு 100 ரூபாய் கடன் வாங்கி இருப்பார்கள். மறந்து போயிருக்கும், விடுபட்டிருக்கும். ஒருவேளை அவன் மன்னிக்காமல் விட்டிருந்தால், அதை ஹலால் சொல்லாமல் விட்டிருந்தால், அன்புக்குரியவர்களே, மஹ்ஷருடைய வழியில் மாட்டிக்கொள்வோம். கடனுடைய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ந்து பாருங்களேன், அல்லாஹுவின் தூதர் ஒரு ஜனாசா தொழுகைக்கு வந்து இவர் விபச்சாரம் செய்திருக்கிறாரா, அவரை நான் தொழுவிக்க மாட்டேன் என்றால் ஒரு நியாயம் இருக்கிறது. இவர் கொலை செய்திருக்கிறாரா, இவரை தொழுவிக்க மாட்டேன் என்றால் நான் ஒரு நியாயம் இருக்கிறது. இவர் மனைவிமாரோடு சண்டை பிடித்திருக்கிறாரா, இவரை தொழுவிக்க மாட்டேன் என்றால் நியாயம் இருக்கிறது. அதையெல்லாம் கேட்காமல் இவர் கடன் இருக்கிறதா என்று கேட்டு அந்த கடன் கொடுக்கிற வரைக்கும் தொழுவிக்க மாட்டார்கள் என்றால், அன்புக்குரியவர்களை, எந்த இடத்தில் வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்திருக்கிறார்கள்? எப்படி நோக்கி இருக்கிறார்கள்? எங்களிடத்தில் அந்த பெருமானம் இருக்கிறதா? பெருமானம்.